அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்ட சனி, கண்டக சனி எல்லாமே. அப்போ ஏழாம் இடம் என்பது என்ன? ஆணுக்கு மனைவி சாணம் சொல்லப்படுது, மனைவிக்கு கணவன் சாணம் சொல்லப்படுது, கூட்டாளிகள், பங்காளிகள், இது மாதிரி உள்ள இடமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நேருக்கு நேரான பார்வை விழுகிறது. அப்போ இதில் கொஞ்சம் பிரச்சனை வரதான் செய்யும். எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டே போக முடியாது. கணவன் மனைவி உறவு பலப்பட வேண்டும். கண்டிப்பா நீங்க ஒற்றுமையா இருக்கணும். யார் எது சொன்னாலும் காதுல வாங்கக்கூடாது. இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களை பிரிக்கிறதுக்கு உண்டான சூழ்ச்சி நடக்கும், கண்டிப்பா நடக்கும். மனைவி மூலியமா கணவனை பிரிக்க பார்ப்பாங்க, கணவன் மூலியமா மனைவி பிரிக்க பார்ப்பாங்க. அதெல்லாமே நீங்க போராடி வெற்றி பெறணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துப்போம், உங்களுக்குள்ள நீங்களே பேசிக்கணும், பார்த்துக்கணும். அதே மாதிரிதான் கூட்டாளிகள், பங்காளிகள், பங்குதாரர்கள் கூட நீங்க கவனமா இருக்கணும். யாரும் பிரிஞ்சு போகாத அளவுக்கு நடந்துக்கணும். உங்க வேலை உண்டு, உங்க நீங்க உண்டு, இப்படிதான் இருக்கும். கண்டசன் என்ற போது அடிக்கடி பிரச்சனைகளை சந்திச்சுக்கு பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்கும். அதான் முக்கியமான விஷயம். ஒரு பிரச்சனை கூட இன்னொரு பிரச்சனை வரும். அவருடைய நேரடி பார்வையில உங்க ராசி விழுது. அது இல்லாமல் முதல் 3 மாதங்கள் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக பிரிவு ஏற்படும். நட்பா இருக்கலாம், உறவா இருக்கலாம். அப்போ கவனமா இருக்கும். விபத்துகள் ஏற்படும், அதுலையும் கவனமா இருக்கணும். இது மாதிரிலாம் வந்துட்டு வரும். தகாத பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் இதில் ஏற்படும். இதில் தான் கண்டிப்பாக மாட்டுவீங்க. அப்போ அதில் கவனமாக இருக்கும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறைமுக தொடர்புலேருந்து விடுபட்டுடணும். அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. கண்டிப்பாக உங்கள் பேர் கெடும், பிரச்சனை வரும். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். பிரயாணம் மூலியமாகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். இதெல்லாம் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். அடுத்ததாக உங்கள் ராசியை அவர் பார்க்கறனால கொஞ்சம் தயக்கம், இன்னைக்கு பார்க்க வேண்டியதில்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் இப்படிதான் நினைப்பீங்க. ஆனால் கூடாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நீங்கள் விடிகாலில் பிரம்மமுகூர்த்தத்துல இருந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு தொடர்ந்து கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இதெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும். அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும், அப்போதான் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசை கூட போகக்கூடாது. அப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய வீரியத்தை தெரிஞ்சுக்கிட்டு உடனே செயல்படணும். எந்த வம்பு தொடர்புக்கும் போய் மாட்டிக்கூடாது. அதெல்லாம் வீணாக வரும், வீண் வம்பு வரும். அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கணும்.
அடுத்து உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வீட்டில் சில வீடு வாங்கியிருப்பீங்க, இல்லை வீட்டில் அந்த டாக்குமெண்ட்ஸ் வச்சு பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் கவனிக்கணும். நட்பு உறவுல பிரச்சனை வரும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும். நல்லாவே இருந்திருப்பாங்க, பழகிருப்பாங்க. ஒன்று கேட்பாங்க, நீங்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இவ்வளோ தூரம் கூட இருந்தால் நான் எவ்வளோ பண்ணிருக்கேன் உதவி, நீ பண்ணல, கேட்டோன்னு செய்யணுமா வேணாமா, நீ வேணாம் உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம்னு சொல்லி போயிடுவாங்க. இதே மாதிரி தான் உறவுகளையும் அப்படி தான் இருப்பாங்க. விட்டு விட்டுருங்க, ஏன்னா அப்போட நேரம் அப்படி இருக்கு. அவங்களே திருப்பி வருவாங்க, உண்மையை புரிஞ்சு கொண்டு திரும்பி வருவாங்க. அது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அப்பப்போ நீங்கள் மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கணும், உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். கல்வியிலையும் பாதிப்பு ஏற்படும். ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் போயிடும், அது எது ஒன்று பாஸ் பண்ணிடணும், சரி அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடக்கூடாது. இதெல்லாம் செய்யணும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது தந்தை வழி உறவு கொஞ்சம் பிரச்சனை வரும், அதெல்லாம் சமாளிக்கணும். தந்தையார் உடல்நிலை பார்த்துக்கணும். வெளிநாட்டு பயணம் அமையும். ஆனால் போயிட்டு ஒரே வர கொஞ்ச நாளில் வர மாதிரி தான் இருக்கும். நிரந்தர பயணமாக இருக்காது, தற்காலிக பயணமாக இருக்கும். போயிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படியே அது போயிட்டு வரலாம். உங்களுக்கு விரும்பிய தெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து புதன்கிழமையில பெருமாள் வழிபாடும் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க கண்டிப்பாக செஞ்சாகணும். இது ரெண்டு செஞ்சால் மட்டும் போதாது. சனிக்கிழமையிலே கருடாழ்வார் தரிசனம் காண்பது நல்லது. அவர் பெருமாள் கோயிலில் முன்னாடி இருப்பார், கருடாழ்வார்னு இருப்பாங்க. அந்த கருடனை தரிசிக்கலாம். சனிக்கிழமை தரிசித்தா ஆயில் வளரும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். புதன்கிழமையும் கருடனை தரிசிக்கலாம். இந்த ரெண்டு கிழமையும் நீங்க புதன் சனி கருடனை தரிசித்து பெருமாளை வழிபட்டு வர வேண்டும், ஆஞ்சநேயர் வழிபடணும். இந்த மூணையும் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது நிறைய பெண்களுக்கு, கைம்பெண்கள், அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள் பெரும்பாலும் விதவையா இருப்பாங்க. அவங்களாம் உதவி பண்ணணும். ரொம்ப ஏழ்மையில கஷ்டத்துல இருப்பாங்க. அவங்க மறுமணம் கூட செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. யாராவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் உதவி பண்ணணும். அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும். அதை விட வேற வேலை உங்களுக்கு என்ன இருக்கு இப்போ சொல்லுங்க. இவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லியாச்சு, அப்ப நீங்க கண்டிப்பா செஞ்சுதானே ஆகணும். செஞ்சா நல்லது நடக்க போகுது. அப்ப கண்டிப்பா செய்யுங்க, அப்ப கண்டிப்பா நல்லது நடக்கும். இது இல்லாமல் திருமண வயது ஒத்த ஆண் பெண்களுக்கு இந்த கல்யாணம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டாங்க, அவங்களும் உதவி பண்ணலாம். இதெல்லாம் புண்ணியத்தை அதிகமாக அதிகரிக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. துணிமணிகள் நிறைய வாங்கி தானம் தர்மம் பண்ணலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு துணி, அதாவது தைக்காம வெறும் துணியா இருக்கிறது, அந்த துணியை வந்து தானம் பண்ணலாம். புடவையா இருக்கலாம், வேட்டியா இருக்கலாம், சட்டை துணியா இருக்கலாம், அந்த மாதிரி அதை வாங்கி கொடுத்தாலே போதும். தச்சு தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அப்படி பண்ணணும்.
அது இல்லாமல் குழந்தைங்களுக்கும் நீங்கள் நிறைய தானம் தர்மம் பண்ணணும். படிப்புக்கு கொண்டான ஸ்கூலில் போக முடியாமல் இருப்பாங்க, வீட்டில் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருப்பாங்க, அவங்களாம் பண்ணிக்கலாம். உங்களால் முடிந்தால் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் 4 பேரோட குரூப்போடு சேர்ந்து இப்போலாம் நிறைய விஷயங்கள் தெரியப்படுது. குரூப்பில் இருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க, இந்த மாதிரி இந்த குழந்தைக்கு தேவை செய்யுங்கன்னா செஞ்சுருவாங்க எல்லாரும். அது மாதிரி கூட செய்யலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும், பாதக பலன் குறைஞ்சி சாதக பலன் தான் ஏற்பட போகுது. எல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடைசியாக உங்களுக்கு சூட்சமான பரிகாரம் சொல்ல போகிறேன். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு சூட்சமான பரிகாரம் என்னவென்றால், நீங்கள் சனியை பிரசித்தி பெற்ற ஸ்தலம் போயிட்டு வரலாம், சனிக்கிழமையில வழிபட்டு வரலாம், எல்லாமே சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் நல்லா கேட்டுங்க, பெருமாள் வந்து படுத்திருக்க பெருமாளாக இருக்கும். அப்போ பார்த்தா ரங்கநாத பெருமாள், அந்த ரங்கநாத பெருமாளை வழிபட்டு வரணும். அவருக்கு விசேஷமாக சனிக்கிழமையில புதன்கிழமையில துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் உங்களுக்கு ஆதிசேஷன், ஐந்து தலை நாகம் இருக்கு இல்லையா, அந்த ஆதிசேஷனை வழிபடலாம், அதுக்கு வழிபட்டு வரலாம். அவருக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, ஊரகத்தான் அப்படி சொல்லுவாங்க. அதை வழிபடுறது அவ்வளோ விசேஷம். எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்தில் அந்த காமாட்சி அம்மன் கோயில் ஏத்தாப்புல உலகளந்த பெருமாள் கோயில், அங்கே வந்து ஊரகத்தான் தனி சன்னதி இருக்கு. அங்கே வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷமாக அந்த ஊரகத்தானுக்கு அபிஷேக ஆராதனை அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க, ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் விசாரிச்சு பண்ணணும். அங்கே தான் பண்ணணும் அவசியம் இல்லை, எந்த கோயிலாக இருந்தாலும் ஊரகத்தான்ற அந்த ஆதிசேஷனை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்போ கன்னிராசிகள் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். இறை பரிகாரம் இருந்தாலும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கண்ட சனிலேருந்து கண்டிப்பாக வெளிவிட்டு வந்துடுவீங்க. பெரும்பாலும் உங்கள் ராசிக்கு நீங்கள் கன்னிராசியில் பிறந்தவங்க அதிகமாக பேசக்கூடியவங்க, அது பேச்சை குறைச்சிக்கணும், செயலில் ஈடுபடணும், நல்ல விஷயம் மட்டுமே பண்ணணும், தகாத பழக்க வழக்கங்கள் கெட்ட பழக்கம் ஈடுபடக்கூடாது, தான் உண்டு தன்னோட வேலை உண்டு இருக்கணும். எப்பவுமே நேரங்காலம் சிரிக்கும் போது அப்படிதான் இருக்கும். இது மாதிரிலாம் இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் சொல்லி இந்த சனி பயிற்சி பலன் சொல்லியிருக்கேன், சூட்சமான பலனும் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை கேட்டு நடந்தீர்களானால் எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.